Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சோளம் விதைச்சதை வந்து ஓட்டுறதுக்காக வந்திருக்காரு. அதை நாங்கள் வேடிக்கை பார்க்கறதுக்காக வந்திருக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வேலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாங்க வந்து அப்பா நானும் வரேன்னு சொல்லி கேட்டாங்க. பெரும்பாலும் வண்டி ஓட்டுற இடத்துக்குலாம் கூட்டிகிட்டே போக மாட்டார். இன்றைக்கி வந்து பக்கத்து தோட்டங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வேடிக்கை பார்க்கறதுக்காக வந்துட்டாங்க. சரி அவங்க வரவும் நான் என்ன பண்ணினேன், சரி நாமளும் போய் பார்க்கலாம், என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பா கிட்டே ஏதோ அடம் பண்ணுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு நானும் கூடவே வந்துட்டேங்க. வந்து பார்க்கும்போது பார்த்தா ரெண்டு பேரும் வண்டியில் ஏறி உக்காந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, காலையிலே வந்து காட்டுக்காரங்க சோளம்லாம் வாங்கி நல்லா விரைச்சி விட்டுட்டாங்க. விரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டி விட்டு உழவு ஓட்டுவாங்க. அது மேக்ஸிமம் ஒரு 10 நாளையில் பார்த்திங்கன்னா சோளம்லாம் நல்லா வளர்ந்து வந்துடும். மாட்டுக்கு இவங்க வந்து வீட்டு யூஸ்க்கு நம்ம மாடெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அந்த மாட்டுக்கு தேவையான சோளம் வந்து பார்த்திங்கன்னா விதைச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து உழவு ஓட்டுறதை இன்றைக்கி வந்து பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. இங்கே வந்து பார்க்கும்போது தாங்க தெரிஞ்சிச்சு இந்த காடு தோட்டம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். எவ்வளோ கஷ்டம் மனசுக்குள்ளே எவ்வளோ வேதனைகள் இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மனசு அப்படியே லேசாக ஆயிடுச்சுங்க. அப்படி ஒரு இயற்கையாக அழகாக சூப்பராக இருந்துச்சு. தென்னந்தோப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கிற இடத்துல அப்படியே சோளம் வந்து விதைச்சிருக்காங்க. இப்போ அதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு, ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பனங்கிழங்குலாம் கூட போட்டிருக்காங்கங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ரெண்டு பனைமரம் இருக்குது. அந்த பனைமரத்துலேருந்து விழுந்த பனம்பழத்தை வந்து கிழங்கு போட்டிருக்காங்க.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு வரல போல இருக்கு.
இது மேக்ஸிமம் தை மாதத்துக்கு தான் கிழங்கு வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வண்டி ஓட்டுற சவுண்டுக்கு இங்கே நாயெல்லாம் சேர்ந்து கோரஸாக கத்த ஆரம்பிச்சிருச்சு. அதை பாருங்க எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். யாரோ புதுசாக ஆளுங்கள் வந்தால் இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நாயை குலைக்க ஆரம்பிக்கும். அதை தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணணும்னு மனசுக்குள்ளே அவ்வளோ ஆசை இருக்குது. கடவுள் வந்து அந்த பாக்கியம் எப்போ கொடுப்பாரு அப்படிங்கிறது தெரியலைங்க. Thank you friends.